பாசுரத்தை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏழை-ஏதலன்-கீழ்மகன் என்னாது இறங்கி மற்ற அவர்க்கு இன்னருள் சுரந்து மாழை மான் மட நோக்கி உன் தோழி உம்பி எம்பி என்று ஒழிந்திலை உகந்து தோழன் நீ எனக்கு இங்கு ஒழி என்ற சொற்கள் வந்து அடியேன் மனத்து இருந்திட ஆழி வண்ண நின் அடியினை அடைந்தேன் அணிபொழு திருவரங்கத்துமாறு. ஒரு சப்தம் கூட ராமாயண சப்தம் இல்லவே இல்லை. ராமன், சீதை, இலக்குவன், பரதன், சத்ருக்னன், குகன் எந்த சொல்லுமே இந்த பாசுரத்துல எந்த சொல்லுமே இல்லாத ஒரு பாசுரம் இருக்கு. ஆனா இது குகன் விஷயம்னு நாம அர்த்தம் பண்றோம். இது குகனைத்தான் சொல்றது அப்படின்னு அர்த்தம் பண்றோம். அப்போ இது ஆழ்வாருடைய கெட்டிகாரத்தனம். அப்போ ராமன், சீதை, லக்ஷ்மணன், குகன், பரதன் எந்த பேருமே இல்லாமல் இது குகனை பத்தி தான் என்று காற்று சக்தி அவருக்கு இருக்கு. அதனால எப்படி தெரியுது அப்படின்னா மூணு ஆஹ் அடைமொழிகள் இருக்கு. இந்த மூணு அடைமொழிகளை இன்னொன்னு ரெண்டாவது நீ எனக்கு தோழன், இந்த சீதை உனக்கு தோழி, என்னுடைய தம்பிகள் எல்லாம் உனக்கு தம்பிகள் எல்லாம் உனக்கு தம்பி அப்படின்னு ராமன் ஸ்பஷ்டமா சொல்றது ராமாயணத்திலையும் இல்லை. அப்படி இருக்குச்சு இந்த குகன் விஷயம், ஸ்ரீமத் ராமாயண விஷயம். இந்த பாசுரம் ஸ்ரீமத் ராமாயண விஷயம், அதுவும் குகன் விஷயம் என்பதை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா ரெண்டு விஷயம். இந்த ஒண்ணு இளமரக்காவா இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, அதாவது மற்றவர்க்கு இன்னருள் சுரந்து மாலைமான் மட நோக்கி உன் தோழி உம்பி எம்பி என்றொழிந்திலை உகந்து தோழன் நீ எனக்கிங்கொழி என்ற இந்த சொற்கள் ராமனுடைய சொற்கள். இந்த ராமனுடைய சொற்கள் நேரம் இல்லாட்டாலும் மறைமுகமா ராமாயணத்தில் இருக்கு என்பதனால இது குகன் விஷயம்ன்றது ஒண்ணு. ரெண்டாவது இந்த மூணு அட்ஜெக்டிவும் குகனுக்கு தான் பொருந்தது. ஏழை, ஏதலன், கீழ்மகன். அப்போ என்ன ஆகுதுன்னா இது எல்லாம் ஆண்பால் சொல்லாக இருக்கு. ஏழை, ஏதலன், கீழ்மகன். அப்ப கீழ்மகன் என்று சொன்னால் கீழ் ஜாதியை சேர்ந்தவன் என்று சொன்னால் சபரியை சொல்ல முடியாது. அப்படின்னா கீழ்மகள் என்று சொல்லியிருக்கிறோம். அப்போ ஏழை, ஏதலன், கீழ்மகன் என்று மூணு அடைமொழி இருக்கு. மூணு அடைமொழியும் ஆண்பால் இருக்கு. அதுல இங்க ஏழை என்கிற சொல் இருக்க, ஆஹ் அதாவது பணம் இல்லாத ஏழையை சொல்லல, அறிவில்லாத ஏழையை சொல்றது. அப்போ லோகம் அதாவது ஸ்ரீமான், சாஸ்திரங்கள்ல எங்க ஸ்ரீமான் என்று சொன்னாலும் நல்ல சாஸ்திர ஞானம் கொண்டவன ஸ்ரீமான்னு சொல்லுவா, கைங்கரியத்துல புத்தி கொண்டவான ஸ்ரீமான்னு சொல்லுவா. சாஸ்திர கிரந்தங்கள்ல எங்கேயும் பணம் நிறைய வச்சிருக்கவனே, சொத்து வச்சிருக்கவனே ஸ்ரீமான் சொத்தம் கிடையாது. சுவாமி தேசிகனுக்கே உச்ச பிராமணர் அவர். அவரை முதல்ல ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரின்னு சொல்றோம். அப்போ அது மாதிரி ஏழ்மை என்று சொன்னால் ஐயா ரகசாஸ்திரம் கூட பார்க்கலாம். வியாதி துர்பிக்ஷ தஸ்கராக எத்திர அஷ்டாட்சர சம்சித்தா மகாபாகோ மகியதே ந தத்ர சஞ்சரிஷ்யந்தி வியாதி துர்பிக்ஷ தஸ்கராக. வியாதி துர்பிக்ஷம் தஸ்கரம், இது எதுவுமே லோகத்துல சொல்லக்கூடிய வியாதி துர்பிக்ஷ தஸ்கரம் அந்த ஸ்லோகத்துல பொருந்தாது. அப்போ பணக்காரன் என்கிற சொல், ஸ்ரீமான் என்கிற சொல் ஆஹ் இதிகாச புராணங்கள் இருந்தா அது ஞானத்திலேயோ அனுஷ்டானத்திலேயோ வைராக்கியத்தாலேயோ கைங்கரிய கைங்கரியத்தாலேயோ ஸ்ரீமானா இருப்பாள தான் சொல்லும். ஏழை என்று சொன்னாலும் பகவத்குடைய ஞானம் இல்லாதவனை தான் சொல்லும். வள்ளுவன் கூட சொன்னா நுண்ணறிவின்மை வறுமை. லோகத்துல வறுமையிலேயே வறுமை என்ன அப்படின்னு சொன்னா நுண்ணறிவின்மை, ஆழ்ந்த அறிவு. இந்த காரியத்தை பண்ணா இதுக்கு பின்விளைவு இப்படி இருக்கும் என்பதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளாத ஒரு மனுஷன் இருக்கானே, அவன் தான் வறுமையில வாடக்கூடியவன். பணம் இல்லாட்டா பரவாயில்ல, காசு இல்லாட்டா பரவாயில்ல, எது இல்லாட்டாலும் பரவாயில்ல, நல்ல அறிவு இருக்க வேணும். அப்போ நுண்ணறிவின்மை வறுமை என்று சொன்னார். லோகத்துல துர்பிக்ஷம், அதாவது கார்பண்யம் என்று சொன்னால் அது அறிவில்லாததுதான். அறிவு ஒண்ணு, நல்ல அறிவு ஒருத்தனுக்கு இருந்துச்சுன்னா அவன் பெருஞ்செல்வன் அப்படின்றது வள்ளுவனுடைய குறிக்கோள். அப்படி இங்கேயும் ஏழை என்கிற சொல்லு அவன் வே அவன் உண்மையில ஏழையும் கிடையாது. சிங்குவேரபுரத்துல அவன் கீழே வேலை பண்ணுவா அத்தனை பேர் இருக்கா. மேல கம்பராமாயணத்துல வர்ணிக்கிறான், அவன் வந்து ஆயிரம் அம்பிக்கு தலைவன். அம்பினா ஓடம், ஆயிரம் ஓடம் அவன் கிட்ட இருந்திருக்கு. கங்கையை கடக்கூடிய ஆயிரம் ஓடம் இருந்திருக்கு. ஆகையினால ஒரு இப்ப கேபிஎன் டிராவல்ஸ் ஓனர்லாம் எவ்வளவு பணக்காரனா அவ்வளவு பணக்காரனா வந்து தான் தெரியுது. ஆகையினால அவன் ஒன்றும் அப்படி ஒன்றும் ஏழை இல்லை. இன்னொன்னு இந்த ஏழையை அங்க சொல்ல வரல. அவனுக்கு உண்மையிலேயே வாசிக்காதவன், அதாவது வசிஷ்ட சிஷ்யன் அல்ல, சம்ஸ்காரங்கள் இல்லை, உபநயனாதி சம்ஸ்காரங்கள் அவன் பெறவில்லை, ஞானத்தை அவன் சம்பாதிக்கவில்லை என்பதுதான் அங்க காட்டுறது. அது ஏ ஏழை. அடுத்தது ஏதலன் என்கிற சப்தம். இந்த ஒண்ணு ஒண்ணு வச்சுட்டா கூட இதிகாச புராணத்துல யா வேற யாராவது ஒருத்தர் சொல்லிடலாம். ஆனா இந்த மூணு அடைமொழியும் புகழ் இடத்துலதான் வந்து தங்குறது. ஏதலன், ஏதலன்னா சத்ரு அப்படின்னு அர்த்தம். அந்த சம்ஸ்காரம் இல்லாத காட்டுவாசியா இருக்கிறதுனால உடனே கோப தாபத்துக்கு வருவான், உடனே தெருவுல இறங்குவான், சண்டை போடுவான்.